Listen to Life podcast by Vignesh Krishnamurti.
வணக்கம், welcome to listen to life. நான் உங்கள் விக்னேஷ். தொடர்ந்து நம்ம திரு பிரகாஷ் அவரோட வந்து நேர்காணல் கண்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து மனம் தொடர்பான ஒரு விஷயத்தை பற்றி இன்னைக்கு பிரகாஷ் அவர் வந்து நம்ம கூட பகிர்ந்துக்க போறாரு. வணக்கம் பிரகாஷ்.
வணக்கம் விக்னேஷ்.
இன்னைக்கு என்ன விஷயத்த வந்து உங்ககிட்டேருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆவலா இருக்கேன் அப்படின்னா, நீங்க ஒரு வாட்டி என்கிட்ட ஒரு கதை சொன்னீங்க. ஒருத்தர் வந்து ஒரு காட்டுக்கு வந்து காட்டுக்குள்ள வந்து கிழங்கு எடுக்க போனாரு. அவர் கூட இன்னும் ஒரு நபரும் போனாரு. காட்டுக்குள்ள கிழங்கு எடுக்க போகும்போது அவங்க எல்லாம் போயிட்டே இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் நிக்கிறாரு. நின்று வந்து தோன்றாங்க, எடுக்கிறாரு, எடுத்துட்டு வராரு. உடனே இந்த கூட போன நபர் கேட்கிறாரு, அதாவது அந்த காட்டுல இருந்து வெளியிலேருந்து போன ஒரு ஆள், கூட போன ஆள் கேட்கிறாரு, நீங்க எதை தேடி வந்தீங்க அப்படின்னு. கிழங்கை தேடி வந்தேன் அப்படின்னு. திடீர்னு இந்த இடத்துல வந்து தோண்டிங்க, ஒரு கிழங்கு கிடைச்சது, நீங்க தேடி வந்த கிழங்கு எது? நான் தேடி வந்த கிழங்கு தான், எனக்கு கிடைச்ச கிழங்கு தான் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கடல்ல வந்து ஒருத்தவங்க மீன் பிடிக்க போறாங்க. இதே நபர் கடல்ல அவங்க கூட போறாங்க. மீன் பிடிக்க போகும்போது ஆழ் கடல்ல போறாங்க. ஒரு குறிப்பிட்ட தூர அளவு போனோடனே திடீர்னு படகு நிறுத்தி வலையை வீசுறாங்க. வீசினோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு மீன் பிடிபடுது. மீனை மேலே எடுக்கிறாரு. எடுத்துட்டு போகலாம் அப்படின்னோடனே இவர் கேட்கிறாரு, நீங்க எந்த மீனை பிடிக்க வந்தீங்க? நான் பிடிக்க வந்தது இந்த மீன், எனக்கு என் வலையில அகப்பட்டது இந்த மீன் தான் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நீங்க என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ஏன் இவங்க தேடி போன விஷயம் இவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா, இவங்க யாருமே அது கிடைக்கணும்னு ஆசைப்படல, அவங்க எல்லாருமே அது கிடைக்கணும்னு விருப்பப்பட்டாங்க அப்படின்னு. விருப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நீங்க சொன்னீங்க. அந்த விஷயத்த நீங்க சொன்னது வந்து ஒரு ஒரு புதுசா இருந்தது கேட்கறதுக்கே. அதனால ஒரு நிறைய மாறுதல்கள் வந்து ஏற்பட்டது, ஒரு பெர்ஸ்பெக்டிவே வேற மாதிரி மாறிச்சு. ஸோ அதனால எனக்கு நான் விருப்பப்படுறது என்ன அப்படின்னா, அந்த ஏன் ஒருத்தவங்க வந்து விருப்பப்படணும், விருப்பம்ங்கிறது ஏன் ஒருத்தங்களுக்கு வாழ்க்கையில அவசியமா இருக்கு, விருப்பம்னா என்ன அப்படிங்கிறத நீங்க பகிர்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த விருப்பம் அப்படின்ற ஒரு சொல் வந்து ஒரு புது சொல்லா இப்போ புழங்கிட்டு இருக்குது. எனக்கு இது விருப்பம் இல்லை, எனக்கு இதுல விருப்பம் இருக்கு, இவர் மேல எனக்கு விருப்பம் இல்லை, அவர் மேல எனக்கு விருப்பம் இல்லை, இந்த செயல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நான் வெளிப்பாடு. இதெல்லாம் ரொம்ப பிந்தைய நிலைன்னு நான் சொல்றேன். இந்த விருப்பம் அப்படின்ற ஒரு சொல்லுக்கு ஆழமான ஒரு அர்த்தம் இருக்கு, ஆழமான கருத்து இருக்குது. அந்த இடத்துல இருந்துதான் அந்த விருப்பம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம வந்து முன்வைக்கிறோம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு நிகழ்வுகளை வந்து நம்ம இது பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த விஷயம் நான் ஒரு புத்தகத்துல படிச்ச ஒரு விஷயம். அந்த புத்தகத்துல இருந்து நான் ஒரு விஷயம் அதை படிச்சு நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்குள்ள ஒரு கேள்வியை நான் வந்து போட்டுட்டு போறேன். எனக்கு திடீர்னு ஒரு காட்சி மூலியமா எனக்கு ஒரு கேள்வி ஒன்று வருது. ஒரு காரை ஒன்று பாக்குறேன் நான். அது ஒரு ரெட் கலர் காரா இருக்குது, ரைட்டுங்களா? அந்த ரெட் கலர் காரை பார்த்துட்டு நான் வெளியில போறேன். நல்லா இருக்கே, சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வெளியில போறேன். எனக்கு அன்னைக்கு ஃபுல்லா கண்ணில் மாட்டினது எல்லாமே ரெட் கலர் கார் தான்.
இதை வந்து நீங்க கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க ரெட் கலர் காரை நாளைக்கு பார்க்க கூடாதுன்னு நான் சொல்றேன், இல்ல பாருங்கன்னு நான் சொல்றேன், ஏதோ ஒண்ணு சொல்றேன், பார்க்க கூடாது, பாருங்க. சப்ஜெக்ட் வந்து கார், ரெட் கலர் கார், ஓகேங்களா? அந்த ரெட் கலர் காருன்ற ஒரு சப்ஜெக்ட் நான் உங்க மைண்ட்ல போட்டு விட்டுட்டேன் அப்படின்னா உங்க கண்ணுல ரெட் கலர் கார் மட்டும் தான் மாட்டும். இதுக்கு முன்னாடி ரெட் கலர் கார் நீங்க பார்க்கலையா? இதுக்கு முன்னாடி ரெட் கலர் கார் அந்த அந்த இடத்துல போலையா? இல்ல வேற நிறத்துல வர்ற கார்கள் அந்த இடத்துல நகரலையா? ஏன் ரெட் கலர் கார் மட்டும் உங்களோட மனசை டார்கெட் பண்ணுச்சு? அப்போ உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த நீங்க உள்ள வச்சுட்டீங்க, இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அது மட்டும்தான் உங்களோட கண்ணுக்கு தெரியுது. இப்போ ஒரு நபர்கிட்ட நீங்க குற்றம் பார்த்தே பழகின ஆளா இருந்தீங்க அப்படின்னா அவர் என்ன செஞ்சாலும் குற்றமாக தான் தெரியும். நல்ல விஷயம் மட்டுமே பார்த்து பழகினவங்க அவர்கிட்ட அவர் என்னதான் மோசமான விளைவுகளை, மோசமான செயல்களை அவர் செஞ்சாலும் அவர்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் தான் தெரியும். அப்போ ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்க, உள்ளுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அந்த கோர் இன்ஸ்டாலேஷன்ல மனசுக்குள்ள சப்கான்சியஸ் மைண்ட்குள்ள என்ன மாதிரியான தாட் ப்ராசஸ்ல அவங்க இருக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் அவங்களுக்கு வெளியில இருக்கக்கூடிய காட்சி கிடைக்குது. அந்த விஷயத்துக்குள்ள இங்க பூமியில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துலயுமே நல்லது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு, கெட்டது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இதை பகுக்கிறதும் அறிவு தானே. மனசை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு பொருத்தமா இல்லையா, இது என் மனசுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, இது மட்டும்தான். அறிவை பொறுத்த வரைக்கும் இது சரியா வருமா, இது சரியா வராதா, இதனால என்ன பயன், இதனால பயனே இல்லையா, இந்த மாதிரி தான் அறிவு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதுவாகும். இப்போ மனம் அப்படின்ற ஒரு விஷயம் விருப்பத்துல என்ன மாதிரியான ஒரு ரோல் பிளே பண்ணுது அப்படின்னா, நம்ம முதல் பதிவுல நம்ம பார்த்த மாதிரி அறிவு உயிர் அப்படின்ற ஒரு விஷயம் உடல் எடுத்து வருது. அந்த உடலுக்கு வழிகாட்டுற அறிவு, உயிர்ல இருந்து உடலுக்கு வழிகாட்டுற ஒரு ஊடகம், ஒரு ஜிபிஎஸ் தான் மனம்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம், கரெக்டுங்களா? அந்த மனம் எப்படி நேர்த்தியான சோர்ஸ்ல வழி நடத்துது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன அறிவிப்பு தான் விருப்பம். அதுதான் விருப்பம். இப்ப நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அப்போ உயிர் எடுத்து நம்ம வந்திருக்கோம், இப்ப ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் இங்க வந்திருக்கோன்றது நம்ம தெளிவா தெரியுது. அந்த என்ன நோக்கம் அப்படின்றது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அப்ப அந்த நோக்கத்தை அடையக்கூடிய வழியில நம்ம போயிட்டு இருக்கும் போது இந்த உடலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில தேவைகள்லாம் இருக்குது. ஒரு இருப்பிடம் அப்படின்ற ஒரு விஷயம் வேணும், உணவு அப்படின்ற ஒரு விஷயம் வேணும், மனிதர்கள் நம்ம என்ன மனிதர்கள் கூட எல்லாம் வந்து நம்ம கூடி பழகி போக போறோம் வாழ்க்கையில அப்படின்றதெல்லாம் வேணும். அப்ப தொழில் அப்படின்ற ஒரு விஷயம் வேணும், என்ன வினை ஆற்ற போறோம், நம்ம என்ன செயல் செய்ய போறோம் இந்த உடலை வச்சுக்கிட்டு அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த விஷயங்கள் இதையும் தாண்டி இதை தேவைகள்னு வச்சுக்கலாம். இப்ப நான் சொன்ன லிஸ்ட் எல்லாமே தேவைகள்னு வச்சுக்கலாம். இந்த தேவைக்கும் மேல ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சமூகத்துல மாற்றம்னு அப்படின்ற ஒரு விஷயம், மனசுல உயிர் அளவுல மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த பிறவி நம்ம எதுக்காக எடுத்து வந்தோமோ அந்த பிறவிக்கு அடுத்த நிலை நம்ம போறதுக்கு என்ன பண்ணணும், அது என்ன மாதிரியான வழிக்கு நம்ம கொண்டு போகும், இந்த மாதிரியான விஷயங்களும் சேர்த்து அந்த விருப்பம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள கோர் திங்ஸா அடங்கி இருக்குதுன்னு சொல்றேன். மறைமுகமா எளிமையா நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த மறைவான செய்தியை எளிமையா நம்ம சொல்லணும் அப்படின்னா, விருப்பம் அப்படின்றது இறைவனால அறிவிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்.
இத நம்ம சாதாரணமா எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு விருப்பம் இருக்குதுன்ற மாதிரி பொருத்தி பார்க்க முடியாது. இறைவனோட விருப்பத்தினாலதான் நம்ம உடல்களையே எடுத்து வந்துட்டு இருக்கோம். இறைவனோட விருப்பமும் இப்ப நம்ம ஒரு கருத்தை நம்ம பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னும் போது, இந்த கருத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னும் போது இதுவுமே இறைவனோட விருப்பமா இருக்குது. ஏன் வழியா இந்த தகவல்களை கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம வழியா இந்த டிஸ்கஷனா வந்து அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு உரையாடலா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது இறைவனோட விருப்பமா இருக்குது. அதை நம்ம உணர்ந்துக்கிறோம். அதை உணர்ந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த செயலை செய்யறோம். இப்ப அந்த செயல் மாற்றத்தை நிகழ்த்திட்டு இருக்குது. இதுதான் விருப்பம்.
ஸோ இப்போ
சின்ன எக்ஸாம்பிள் இதுதான். இன்னும் விருப்பத்தை பத்தி பேசணும்னா இன்னும் நிறைய, அது ஒரு பெருங்கடல். சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு ரொம்ப பெரிய பெருங்கடல். இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த பாதையில டிராவல் பண்றவங்க அவங்களோட ஆசையெல்லாம் விருப்பமா கருதுறது உண்டு. திருப்பி போய் ட்ராப்ல போய் மாட்டிக்கிறது தான். யாரு ஒருத்தர் இறைவனோட சரணடைகிறாங்களோ, இறைவன், பிரபஞ்சம், இயற்கை பேராற்றல், ஏதோ ஒண்ணு நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி கிட்ட யாரு ஒப்படைக்கிறாங்களோ அவங்களுக்கு விருப்பம் அறிவிக்கப்படுகிறது.
ஸோ இப்போ நீங்க சொன்னதுல எனக்கு புரிஞ்ச விஷயம் என்னன்னா, விருப்பம் அப்படிங்கிறது வந்து நீங்க சொன்னது உயிர் சம்பந்தப்பட்டதுன்றீங்க.
ம்
இப்போ விருப்பம் வந்து உயிர் சம்பந்தப்பட்டது அப்படின்றப்ப உயிர் தொடர்பான எல்லா விஷயமும் விருப்பமா இருக்கும். இப்போ ஒரு உயிருக்கு தேவை வந்து என்ன அப்படின்னா, அந்த உயிர் உடல்ல இருக்கு. அப்ப அந்த உயிர் தங்கணும் அப்படின்னா அந்த உடலுக்கு தங்கறதுக்கு ஒரு நல்ல இடம் வேணும். அந்த உயிர் உடல்ல தங்கறதுக்கு உணவு வேணும். தண்ணி தாகம் எடுத்தா தாகம் தண்ணி வேணும். அப்ப இந்த மாதிரி இந்த உயிர் உடல்ல தங்கறதுக்கு, இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு ஒரு விருப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும். அப்ப அதை உயிரோட தொடர்பு படுத்தி சொல்றீங்க. விருப்பம் அப்படின்னா என்னன்னா, இந்த உயிர் இங்க தங்கறதுக்கான காரணம் தான் விருப்பம் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஸோ ஏன் விருப்பம்னு சொல்லிட்டீங்க. ஏன் ஒருத்தவங்க வந்து ஆசைப்படக்கூடாது, விருப்பப்படணும் அப்படின்னா, விருப்பம்ங்கிறது வந்து உயிர் ஏன் இங்க வந்தது அப்படிங்கிறது தான் அந்த விருப்பம். அந்த உயிரோட விருப்பத்தை புரிஞ்சுக்கிட்டு அதோட பொருத்தமா நம்ம நடக்கிறப்போ வாழ்க்கை வந்து ஒரு முழுமையா இருக்கும், இன்பமா இருக்கலாம் அப்படிங்கிறதும் எனக்கு புரியுது. இப்ப இந்த விருப்பத்தை, இந்த விஷயங்களை, இப்போ சாமானியமா ஒரு நபர் இருக்காரு, எனக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இஷ்யூ இருக்கு, எனக்கு நிறைய பார்ட்னர்ஸ் நான் வந்து பேசுறேன், பழகுறேன், நிறைய பார்ட்னர்ஸ் நான் சூஸ் பண்ணேன், ஆனா எனக்கு எல்லாமே தப்பா முடியுது. எனக்கான ரைட் பார்ட்னரை நான் எப்படி சூஸ் பண்றது? எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வேணும், எனக்கு இந்த விஷயம் வந்து முழுமையா தரணும், இந்த விஷயம் நான் வந்து பேஷன் நினைக்கிறேன், ஆனா எனக்கு அந்த பேஷன் வந்து திடீர்னு மாறுது, அப்ப என்னோட பேஷனுங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்ப அந்த உயிர் இங்கே வந்த விருப்பம் இருக்குல்ல, அப்ப அதை வந்து பேஷன்னும் இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு இது வேணும் அப்படின்னும் நினைக்கிறாங்க. இப்ப இந்த விஷயத்த, இந்த ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், ஒரு பேஷனு ஜாபா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை எப்படி நம்ம விருப்பத்துல பொருத்துறது, எப்படி இந்த மாதிரி விஷயங்களை விருப்பத்தின் மூலமா அடைவது?
ம் ஆக்சுவலா நீங்க ரெண்டு மெயினான வெவ்வேறு பாதைக்கான விஷயத்த வந்து நீங்க கேட்டிருக்கிறீங்க. இந்த பதிவுல ஒரே ஒரு விஷயத்தை பத்தி மட்டும் நான் பேசிட்டு இந்த கான்செப்டை பத்தி ஒரு சின்ன ஒரு புரிதல் நம்ம கொடுத்துக்கலாம். உறவு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ மற்ற உறவுகளை விட்டுடலாம். இப்போ மனிதர்கள் என்ன ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்ன எதுல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னா, ஆண் பெண் உறவுல தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறதுக்கோ இல்ல ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிறதுக்கோ என்னென்னலாம் வந்து விதிமுறைகளை இவங்க வச்சிருக்கிறாங்க. பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சிருக்காங்க. அவங்க என்ன தொழில் செய்யறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சிருக்காங்க. சொந்த வீடு இருக்குதான்றது மாதிரி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு என்ன சொத்து இருக்குதுன்றதுக்காக வச்சிருக்காங்க. என்ன பதவியில இருக்கிறாங்கன்றதை வச்சிருக்காங்க. இவங்களோட தோற்றம் எப்படி இருக்குதுன்றதை வச்சிருக்காங்க. என்ன ஜாதின்றதை பாக்குறாங்க. என்ன மதம்ன்றதை பாக்குறாங்க. இன்னும் பல விஷயங்களை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி பல விஷயங்களை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. கரெக்டுங்களா? அப்போ இப்ப நான் சொன்ன இந்த 9 விஷயங்களுமே எதுக்குள்ள அடங்குது? அறிவுல தான் அடங்குது. கடைசி வரைக்கும் இரு மனம் ஒத்து போச்சான்னு பாக்குறதுக்கு இங்க யாருமே இல்லை. ஏதோ வெள்ளிக்கிழமை சந்தையில மாடு வாங்கிட்டு வர மாதிரி வாங்கிட்டு வராங்க. அந்த ஒரு நாள் கூத்து அப்படிதான் நடக்குது. அதுக்கு பல லட்சங்கள் செலவு செய்து ஊருக்காகவே இருந்து செலவு பண்ணாங்கன்னா அது வேற, இருக்குதுன்னு நினைச்சுக்கின்னு கடன் வாங்கிக்க செலவு பண்றாங்களே. அப்ப இது அறிவு. அப்போ இதை வந்து ஒருத்தர் விருப்பம் அப்படின்ற மாதிரி நம்புறாருன்னு வச்சுக்கோங்க, அவரு அதோட விளைவுகளை அவர் ஃபேஸ் பண்ண போறாருன்னு அர்த்தம். என்ன விதைக்கிறாங்களோ அதை தான் அறுவடை பண்றாங்க. இப்போ என் பையனுக்கு நான் இப்படி ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்றத ஒரு அவர் ஒரு எனக்கு ஒரு விருப்பம் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்றார், வார்த்தையா சொல்றாரு விருப்பம் அப்படின்ட்டு. ஆனா அவரோட உண்மைத்தன்மை மனசுல இருந்து அந்த உயிர்த்தன்மை என்ன பண்ணும்னா, இங்க ரெண்டு மனசு இணைஞ்சது அப்படின்னா எதுவுமே தேவையில்லைன்றதுதான் உண்மை. உடல்களை இணையிறது ரெண்டாவது கட்டம். அந்த ரெண்டு உடல்களை இணைஞ்சு வாழ்க்கையை நடத்த போறது அப்படின்றது மூணாவது கட்டம். ரைட்டுங்களா? இதை தவிர வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு. பண்டைய காலங்கள்ல ஒரு சில வழிமுறைகளை அவங்க கடைபிடிச்சாங்க அப்படின்னா இங்க வளம்ன்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. வர்றவங்களுக்கு ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போடுறாங்க அப்படின்னா அந்த சாப்பாடு இவங்க விளைய வச்சாங்க. இப்ப நம்ம சாப்பாடு விளைய வைக்கிறோமா? சாப்பாடு விளைய வைக்கல. பணத்துல எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் நம்ம பொருத்தி பாக்குறோம். பணம் இருந்தாதான் சாப்பாடு, பணம் இருந்தாதான் தண்ணி, பணம் இருந்தாதான் பூக்கள். எவ்வளவோ பூக்கள், பூவை வச்சுதான் மாலை கட்டணும், அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னோ விஷயங்கள்லாம் இருக்குது. ரைட்டுங்களா? அப்போ பூக்களை தோட்டத்துல இருந்து தானே பறிச்சுக்கிட்டாங்க. இல்ல இந்த ஊர்ல யாராச்சும் விளைய வச்சுட்டு இருப்பாரு, அவங்க கிட்ட இருந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ எல்லாருமே கூட்டா இருக்கும்போது அது செலிப்ரேஷனா இருந்துச்சு, அது சந்தோஷமா பண்ணாங்க. இப்போ அதே விஷயத்த பணம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல எடுத்து போய் வச்சதுக்கு அப்புறம் பண்ணதுனால தான் பிரச்சனையே. அப்போ இதனால என்ன ஆகிறாரு, ஒரு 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 ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது கடனாலே ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அப்ப இவரோட விருப்பம் வந்து எந்த என்ன எந்த என்ன ஆச்சுங்க? இது விருப்பம் கிடையாது, இது ஆசைன்றதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இது நல்ல ஒரு உதாரணம். அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்றது என்ன பண்ணணும்? விருப்பம் கொள்ளணும்.
இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு மந்திரம், ஃபார்முலான்னு வச்சுக்கலாமே. மந்திரம்ன்ற வார்த்தை கூட ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு, ஒரு ஃபார்முலான்னு சொல்லு. நான் இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணேன். நிறைய பேருக்கு இந்த ஃபார்முலாவை சொல்லி அவங்களுக்கு பொருத்தமான விஷயம் கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்குது.
எனக்குமே நடந்தது. ம். நடக்குது.
அது வெளிப்பாடு அடையிறத நான் என்னால் என் கண்களால பார்க்க முடியுது. விருப்பத்தின் வழி அது நடக்குதுன்றதை நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணை தேடுறாரு அப்படின்ற சுச்சுவேஷன்ல ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு சூழல்ல இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு வயதுக்கு வந்த ஒரு ஆணோ இல்லை வயதுக்கு வந்த ஒரு பெண்ணோ ரெண்டு பேரும் இணையணுன்ற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா, மொத விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெற்றோர்களோட தலையீடு இருக்கக்கூடாது. மொத விஷயம், ரைட்டா? தலையீடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னனே தவிர ஈடுபாடே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஏன்னா பெற்றோர்கள் தான் இந்த விஷயம், இந்த 9 விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, பொருளாதாரம், அது இது, சொந்த வீடு, அது இதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் அறிவுல இருந்து யோசிக்கிறாங்க அவங்க, ரைட்டுங்களா?
ம்.
ஆனா இங்க ஃபர்ஸ்ட் பர்சன் வியூல இருக்கிறது வந்து ஆணும் பெண்ணும் தான். இவங்க ரெண்டு பேரும் மனசோட ஒத்து போகணும். அப்போ ரெண்டு மனசும் ஒத்து போகணும் அப்படின்றது எப்படி இவங்களுக்கு தெரியும்? என்னென்ன ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்க முடியும்?
ம்.
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அழகு, அழகா இருக்கணும் அப்படின்றது எல்லாரும் விரும்புற ஒரு விஷயம் தான். அழகு, அழகெல்லாம் நம்ம டச்சே பண்ணிருக்க மாட்டோம், அந்த விஷயத்துக்குள்ள போயிருக்கவே மாட்டோம். பிடிச்சிருக்க பிடிச்சிருக்காது, சரி அழகு அப்படின்ற ஒரு விஷயம் பாஸ் ஆயிடுது. ரெண்டாவது விஷயம், நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, என்னோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்குது, என்னோட பிஹேவியரல், என்னோட ஆக்டிவிட்டிஸ்லாம் எப்படி இருக்கு, என்னோட நடைமுறைகள்லாம் எப்படி இருக்குதுன்றதை வச்சு இதுக்கு அவங்க ஒத்து வருவாங்களா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். கேரக்டர், குணம், குணம் அப்படின்ற ஒரு விஷயம், ரைட்டா?
ம்.
அப்ப இந்த குணம் அப்படின்ற ஒரு விஷயம் பொருந்துருச்சு அப்படின்னும் போது அவங்க வந்து ஒண்ணு சேர்றதுக்கு ஓரளவுக்கு தகுதி ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம், ரைட்டா? இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. காலையில இவங்க நல்லா எந்திரிப்பாங்களா இல்லையா, இவங்க அலோபதியை ஃபாலோ பண்றாங்களா, இயற்கை வைத்தியத்தை ஃபாலோ பண்றாங்களா, என்ன மாதிரியான உணவு முறையை அவங்க ஃபாலோ பண்றாங்க, இவங்க தலை வலிச்சா மாத்திரை போடுவாங்களா மாட்டாங்களா, இந்த மாதிரி பலவிதமான முரண்பாடுகள் இருக்குல்ல. இந்த எல்லா முரண்பாடுகளையுமே பொறுத்துற ஒரே ஒரு ஃபார்முலாவை நான் இப்ப சொல்லிக் கொடுக்குறேன். ஜஸ்ட் அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணா போதும்.
ம்.
அந்த அந்த அதாவது நமக்கு உண்மையாவே எது யாரோட நம்ம பொருந்தணுன்றது இறைவனுக்கு தெரியும், இயற்கை பேராற்றலுக்கு தெரியும் நான் சொன்னேன் இல்லைங்களா?
ம். ம்.
அந்த விஷயத்தை இணைக்கிற ஃபார்முலா தான் இந்த ஃபார்முலா.
ம்.
அந்த ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா பொருத்தம் அப்படின்ற வார்த்தை தான். அந்த ஃபார்முலாவோட இணைஞ்ச இன்னொரு நுணுக்கமான ஒரு ஃபார்முலா எதுன்னு பாத்தீங்கன்னா, எது நடந்தால் அப்படின்ற ஒரு வார்த்தை.
ம்.
எது நடந்தால் எனக்கு பொருத்தமான நபர் கிடைப்பாங்க, அவங்களோட சேர்ந்து நான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வேன். இதுதாங்க ஃபார்முலா. ரொம்ப பார்க்கறதுக்கு எளிமையான ஒரு விஷயமா இருக்கும், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். சின்ன விஷயம்தான். அந்த பொருத்தம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த பொருத்தம் அப்படின்றது ஒரு பெரிய கீவேர்டு, பிரபஞ்சத்தை ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு கீவேர்டு.
ம்.
அந்த கீவேர்டை போடும்போது உங்களுக்கு பொருத்தம் எதுன்றது உங்களுக்கு தெரியாது.
ம்.
உங்க அறிவை பத்தி நீங்க யோசிச்சு அறிவுல புரட்டி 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 எனக்கு பொருத்தமான ஆள் எது எதெல்லாம் பொருத்தம்னு சொல்லிட்டு நீங்க பட்டியல் இட்டுக்கிட்டே தான் போயிட்டு இருக்கணும். ஏன்னா ஒரு மனிதர் அப்படின்றவரு அவரோட வாழ்க்கையில வாழ போறாருன்னா பெருங்கடல்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. எவ்வளவோ குணங்கள் வெளிப்படும், நிறைய எண்ண ஓட்டத்துல இருப்பாரு. இது எல்லாத்தையும் எப்படி பொருத்தி பார்க்க முடியும் அறிவால? அப்போ பொருத்தம் அப்படின்ற ஒரு கீவேர்டு, அந்த ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்ணும்போது பொருத்தமா நமக்கு பொருத்தம் எதுன்றதை அலசி ஆராய்ஞ்சு அங்க இங்க இங்க இங்கன்னு தேடி ஷார்ட்கட்ல உங்ககிட்ட வந்து அதை சேர்க்கும்.
ஸோ நீங்க அதுவும் மெயினாக அந்த உறவை பத்தி நீங்க இப்போ சொன்னது, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், நிறைய வாட்டி நம்ம பேசியிருக்கோம். நீங்க நிறைய பேர்கிட்ட இதை சொல்லி நிறைய பேருக்கு அது சக்சஸும் ஆயிருக்கு இந்த விஷயம்.
ம்
அதை நீங்க முத முதல்ல பேசும்போதும் சரி, இப்போ நீங்க சொல்லும் போதும் சரி, ஒரு ஆழமான ஒரு புரிதல் ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பா அது ஏற்படும்.
ம்
ஏன்னா நீங்க சொன்னதுல இப்போ இதெல்லாம் இருந்தா கரெக்டா இருக்கும், இதெல்லாம் இருந்தா கரெக்டா இருக்கும் தான் எல்லாருமே ஒரு பார்ட்னரை சூஸ் பண்றாங்க. கரெக்டா எனக்கு இந்த மாதிரி ஒரு பர்சன் வேணும், எனக்கு இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி கேரக்டர் வேணும், இந்த மாதிரி எனக்கு அவங்க இருக்கணும் அப்படின்லாம். ஆனா அந்த மாதிரி அவங்க தேடும் போது அதுல ஒரு 4 விஷயம் இருக்கு, 5வது விஷயம் இருக்க மாட்டேங்குது. இப்போ வந்து அழகா இருக்கணும்ன்றாங்க, அறிவா இருக்கணும்ன்றாங்க, லாயலா இருக்கணுங்கிறத கேட்காம தவறிட்டாங்க அப்படின்னா, அழகு அறிவுலாம் இருக்கு, ஆனா லாயல்ட்டி இல்லாத ஒரு நபர் கிடைக்கிறாங்க, அவங்களோட தங்க முடியல. அப்போ அவங்க லாயலா இருக்கணும்ன்றாங்க, அழகா இருக்கணும், அறிவா இருக்கணும்ன்றாங்க. அப்படின்றப்ப பணமுங்கிற ஒரு ஃபினான்ஷியலா ஸ்டேபிளா இருக்கணுங்கிற ஒரு விஷயத்த வைக்க மறந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு கிடைக்கிற நபரு அவங்களுக்கு அழகு இருக்கு, அறிவு இருக்கு, லாயலாவும் இருக்காங்க, ஆனா ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இல்லைங்கிறதுனால திடீர்னு அவங்க அப்பதான் உணர்றாங்க, ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இல்லை, எனக்கு வேணாம் அப்படின்றாங்க. அப்ப எந்த ஒரு விஷயத்த கேட்டாலும் எனக்கு இந்த மாதிரி ஒரு பார்ட்னர் வேணும்னு அவங்க கேட்டதை கொடுக்குது, ஆனா கேட்காத ஒரு விஷயத்த அதை கொடுக்க மாட்டேங்குது. அப்ப இவங்களுக்கு என்னடா இது, இவங்கள்ட்ட இது இல்லை, இவங்கள்ட்ட இது இல்லை அப்படின்றாங்க. ஆனா நீங்க சொன்ன அந்த பொருத்தம்ங்கிற வார்த்தை அது சொல்லும் போது அது மூலமா ஒரு நபரை வந்து இந்த இயற்கை கொடுக்கும்போது ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த பொருத்தத்துக்கான ஆள்கிட்ட ஒரு விஷயம் இருந்தாலும் இல்லைனாலும் இவங்க அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த மனநிலை இருக்கு இல்ல?
ஆமா.
அதானே சொன்னீங்க.
ம்
இப்போ ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை கேட்கிறாருன்னா எனக்கு பொருத்தமான ஆள் அப்படின்றப்ப நிறை குறைகளோட தான் வருவாங்க, ஆனா அதை அக்செப்ட் பண்ணுவேன், ஏன்னா அது உயிருக்கு பொருத்தமான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா. ம்
இன்னொரு முக்கியமான விஷயம்னா எது நடந்தால் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்ப என்னன்னா இந்த இயற்கையோட கை வந்து மனிதர்கள் மூலமா தான் எல்லாமே நடத்துது அப்படின்றப்ப அதுக்கான சூழலை ஏற்படுத்துது இல்ல?
ம்
அந்த பொருத்தமான நபர் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து சேர்றதுக்கு அதுக்கான சூழலை ஏற்படுத்தி எங்க இருந்தெல்லாமோ மனிதர்கள் எங்கெல்லாமோ நகர்ந்து சூழ்நிலையினால கடைசியில இந்த ஆணும் பெண்ணும் அவங்களுடைய பொருத்தத்தோட இணையிறாங்க அப்படிங்கிறது.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு விஷயத்த பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி பிரகாஷ். நன்றி.
நன்றி.